ஆண்டவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, 2 ராஜாக்கள் 7வது அதிகாரத்தில் கர்த்தருடைய வல்லமையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சமரியா என்ற ஒரு இடத்துல மிகுந்த பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனாகிய எலிசாவை அங்கே அனுப்புகிறார். எலிசாவின் வாக்கின் மூலமாக நாளை இந்த வேளையில இந்த பஞ்சம் தீரும் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அதனை ஒரு பிரதானி கேட்டு, கர்த்தர் வானத்தின் மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமோ என்றான். அப்பொழுது எலிசா அதற்கு அவன், உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றான். இப்போ இந்த பிரதானியுடைய அவிசுவாசமான வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். ஊழியக்காரனுடைய வார்த்தைகளை கர்த்தர் எப்படி கனம் பண்ணுகிறார் என்று பார்க்க போகிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான பஞ்சத்தின் சூழ்நிலை, உண்மையிலே வானத்தின் மதகுகளை திறந்தா கூட இது முடியுமான்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒரு பஞ்சத்தின் காலத்துல இந்த எதிரிட்டு இருக்கிற சீரியர்கள், இவர்களுக்கு மத்தியில ஆண்டவர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படியாய் அவர்கள் காதுகளில் ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகாராணுவத்தின் இறைச்சியும் கேட்கும்படியாய் ஒரு தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். அந்த வல்லமை வெளிப்படுத்தணும். இந்த சீரியாவில் இருக்கிற எல்லா ஜனங்களும் தனக்கு இருந்த பொருள்கள், பொன்கள், உடைகள், உணவுகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்ன பண்றாங்க, அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாங்க. இந்த இடத்துல சமாரியார்கள் அங்கே வராங்க. அவர்கள் அது எல்லாவற்றையும் என்ன பண்றாங்க, எடுத்துக்கொள்கிறார்கள். அவங்க எடுத்து போக மீதம் அவ்வளவும் இருந்ததா. இப்படிப்பட்ட அற்புதத்தை, வல்லமையை கர்த்தர் இந்த இடத்துல இந்த அதிகாரத்துல செய்வதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையின் படியே அந்த இடத்துல அற்புதம் நடந்தது. அது மாத்திரம் இல்ல, ஊழியக்காரன் சொன்னது போலவே இந்த பிரதானி தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தமாக, இதோ கர்த்தர் வானத்தின் மதகுகளை உண்டாக்கின இந்த வார்த்தைகள் படி நடக்குமோ என்று சொல்ல, இவன், இதோ உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் இதை சாப்பிட மாட்டாய் என்றான். அந்த பிரகாரமே அவனுக்கு நடந்தது. ஊழியக்காரர் வார்த்தையை கனப்படுத்த வேண்டும். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பும் போது கனப்படுத்த வேண்டும். உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட பஞ்சத்தின் சூழ்நிலையா இருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய மகிமையினால் உங்க குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்கள், ஊழியக்கார வார்த்தைகளை கனப்படுத்துங்கள். இந்த நாள்ல தேவன் எந்த வார்த்தையை அனுப்புறாரோ அதை கனப்படுத்தும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்க பஞ்சத்தின் சூழ்நிலைகள் மாறும். கர்த்தர் வானத்தின் பலகனையும் வானத்தின் மதகுகளையும் திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.